வருகிற ஜூலை 5ஆம் தேதி ஜப்பானில் ஒரு பேரழிவு ஏற்படும் எனும் அபாயம் அந்நாட்டு மக்களின் மனதில் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தகவலை வெளியிட்டுள்ளவர் புகழ்பெற்ற கலைஞர் ரியோ தத்சுகி ஆவார். இது தொடர்பாக அவர் எழுதிய the future ஐ சா எனும் புத்தகத்தில் 2025ஆம் ஆண்டு ஜூலை 5ஆம் தேதி ஜப்பான் நகரங்கள் கடலில் மூழ்கும் அளவுக்கு ஒரு பெரும் பேரழிவு ஏற்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜப்பானின் தெற்கு பகுதிகளில் மிகப்பெரிய சுனாமி உருவாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். அவரது இந்த கணிப்பு ஜப்பானுக்கு பயணிக்க திட்டமிட்டிருந்த பயணிகளிடையே மிகப்பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக ஹாங்காங்கிலிருந்து ஜப்பானுக்கு செல்ல முன்பதிவு செய்திருந்தவர்கள் 83% அளவுக்கு தங்களது பயணங்களை ரத்து செய்துள்ளனர். மேலும் உலகம் முழுவதிலும் ஜூலை மாதத்தில் ஜப்பானுக்கு வர திட்டமிட்டிருந்த சுற்றுலாப் பயணிகள் தங்களது பயணங்களை கைவிட்டுள்ளனர். ஏற்கனவே அவர் கணித்த நிலநடுக்கம், இங்கிலாந்து ராணி டயானாவின் மரணம், கொரோனா போன்றவை அப்படியே நடந்திருக்கின்றன என்பதால் இம்முறையும் அவர் சொல்வது நடந்துவிடும் என்ற பயத்தில் ஜப்பான் மக்கள் பெரும் பீதியில் உறைந்துள்ளனர். இந்த நிலையில் ஜப்பானிய அரசு மக்களிடம் நாட்டை விட்டு வெளியேற வேண்டாம் எனவும் பயணிகள் தைரியமாக ஜப்பானுக்கு வரலாம் எனவும் தெரிவித்துள்ளது.